ஒரே ஒரு வசனம் உங்கள் வாழ்வில் கவலை ஏற்படும் போது உங்கள் வாழ்வில் பிரச்சனை ஏற்படும் போது உங்களை இந்த உலகம் எதிர்ப்புகளால் பிரச்சனைகளால் சூழும் போது உங்கள் வாழ்வு இனிமேல் நகருமா இதோ என் வாழ்வு முடிந்துவிடக் கூடாதா என்றெல்லாம் நீங்கள் எண்ணும் போது எனக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லையா கை கொடுக்க தோல் கொடுக்க இருளிலே வாழ்கின்றேனே வெளிச்சம் வர வெளிச்சம் ஏற்படவே செய்யாதா என் பிரச்சனைகள் நீங்கவே செய்யாதா என்று எண்ணி புலம்பி தங்களுடைய வாழ்வை முடித்து விடலாம் என்று எண்ணம் என்ற எண்ணம் ஏற்படும்போது இந்த ஒரு வசனத்தை மட்டும் குரானில் திறந்து படியுங்கள் உங்கள் உள்ளம் அல்லாஹுடைய அன்பால் நிரம்பும் ஈஷா அல்லாஹ் எந்த வசனம் குறிப்படுத்த கொள்ளுங்கள் எல்லோரும் ஒரு ஒரு பேப்பரை எடுத்து அந்த அந்த வைத்து அதில் எழுதுங்கள் அந்த வசனத்தை வசனம் வசனம் நம் மரண நேரத்திலும் இந்த வசனம் நம் கண் கண்ணுக்கு முன்னால் வர வேண்டும் மலக்குள் மௌத்தியம் அழைக்க வரும்போது அல்லாஹுவை சந்திக்கப் சந்திக்க போ செல்லக்கூடிய அந்த நேரத்தில் இந்த வசனம் என் கண்களுக்கு முன்னால் ஓட வேண்டும் قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَى أَنْفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِنْ رَحْمَةِ اللَّهِ سبحان الله الله لي ذي